ஏக்கா, அந்த கிழவி சொல்லிச்சு இல்லையா, ரேஷன் கடையில் எல்லாம் குடிக்கியானி? ஆ, நான் வந்து இப்போதான் பாத்திமா ஃபோன் பண்ணா பார்த்துக்கிடுங்க. கூட்டம் எல்லாம் கம்மியாக தான் இருக்கான், நம்மளும் போயிட்டு வந்துடுவோமா? ஆ சரி லட்சுமி, நான் சின்ன பொண்ணு வசந்தியுமே கூப்பிட்டுட்டு வரட்டா? நீ ஃபர்ஸ்ட் போறியா? வசந்தியை விட உமாளுக்கு விட பூட்டிதாக்கா கிடக்கு. நீங்கள் சின்ன பொண்ணுங்க வீட்டில் பாருங்க, அங்கே தான் இருப்பாளோன்னு நினைக்கேன். கூட்டிட்டு சீக்கிரமாக வந்துடுங்கக்கா. ஆ சரிம்மா, சீக்கிரமாக வாரேன், நீ போ. ஆ சரி ராணியக்கா. இவ்விய மூணு இப்போ எங்கே போனாவன்னு தெரியலையே. எங்கே போய் தேடுறதுக்கு? ராணியக்கா, ராணியக்கா, வசந்தி இங்க வா. என்னக்கா உங்க தோஸ்து உங்களை விட்டுட்டு தனியாக போகுது ஏன்? அது ரேஷன் கடையில் எல்லாமே குடிக்கானா, நீயும் உமாலும் வாயான், போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். ஆ சரிக்கா, நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன். ஏன் நீங்கள் போகலையா முன்ன? நானும் அவ்வளோ கூட போயிருப்பேன், உங்ககிட்ட எல்லாம் சொல்லணும் இல்லையா, அதனால தான் வந்தேன். சீக்கிரம் வந்துடுங்க, நாங்கள் முன்ன போகிறோம். ரேஷனில் நல்லா பெரிய கியூ நிற்குதான். அப்படியா? அப்படி ஒன்றும் சொல்லலையே, பாத்திமா இப்போ தான் போனாலாம், அங்கே கூட்டம் ஒன்றும் இல்லை, சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிட்டீங்க. நம்மளும் போயிட்டு வந்துடுவோம். என்னெல்லாம் குடிக்கணும்? அரிசி, பருப்பு, உளுந்து. உளுந்தெல்லாம் குடிக்கணும். உளுந்தா குடிக்கும்? ஆமாம் வசந்தி. ஏன்க்கா உளுந்து குடிக்கும்? அவன் உட்காந்து குடுக்கலாம் இல்லையா? வாரியல்னா வாங்க, நான் போகிறேன். அவன் உளுந்து குடிக்கானா படுத்து குடிக்கானா அங்கே போய் தான் பார்க்கணும். ம் ம் ராணிக்கா, ஏ ராணிக்கா, நான் இப்போ என்னத்தை கேட்டுட்டேன், நீ எப்படி கோச்சிக்கிட்டு போறாவ? வர வர ராணியக்காளுக்கு மூக்கு மேலே தான் கோவம் இருக்கப்பா. ம் உமா, ஏ உமா, ஏ உமா, எங்கே போனா? ஏ உமா. கூப்பிட கூப்பிட சத்தம் தராம எப்படி கடந்து உறங்கியா பாரு. அங்கங்கேயா களவு நடக்குது. எங்க இவளுக்கு புரியுது? உறக்கத்தை பாரு. ஏ உமா, உமா, ஏக்கா வாங்கக்கா, கொஞ்ச நேரம் படுக்கலான்னு வந்தேன். உங்களுக்கு என்ன பொறுக்கலையா? இப்படி வந்து எழுப்பி விட்றிய? ம் ம் ஏன் சொல்லுவானா? சொல்லுவா. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நானே கேட்டுட்டு என் பாட்டு போயிருக்கணும். உன்னையும் கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன் பத்தியா? சொல்லுவா நீ. அதான் வந்து எழுப்பி விட்டுட்டே இல்லையா? என்ன விஷயம் சொல்லுங்க. வா, ரேஷன் கடை போயிட்டு வருவோம். ராணியக்கெல்லாம் லட்சுமி அக்கெல்லாம் பெய்யாச்சு, நம்மளும் போவோம். மழையா இருக்கக்கா, நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க. எனக்கு ரொம்ப மடியா இருக்கு, நல்லா தூக்கம் வர மாதிரி இருக்கு.
வான இழுவ, சேர்ந்து போயிட்டு வந்தால் எதுவுமே தெரியாது. அப்புறம் தனியாக தான் போனோம் பார்த்துக்க. ஆமாம், அதுவும் சரிதான். சரி பின்ன வாங்க போமா. சின்ன பொண்ணுகிட்ட சொல்லிட்டேடா? சின்ன பொண்ணுகிட்ட இன்னும் சொல்லலை, நீ ஃபோன் பண்ணி தான் சொல்லணும். நீ எல்லாத்தையும் எடுத்து வை. அண்ணா அவளே வந்துட்டா இல்லையா? என்ன சின்ன பொண்ணு போமா?
ஏக்கா ரேஷன் கடை தானே, வாங்கக்கா போவோம். நானும் உங்களை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன் பார்த்துக்கிட்டுங்க.
ராணிக்கால லட்சுமி அக்கால முன்னாடி பெய்யாச்சு, வா நம்மளும் போயிட்டு வந்துடுவோம். சரி பின்ன போவோம் வாங்க. என்ன லட்சுமி இது, இவளுக்கு பாத்திமலை பேச்சு கேட்டு நம்மளும் இல்லை சீக்கிரமா வந்துட்டோம். ச்சே இப்படி கூட்டமா இருக்கு. ஆமாக்கா, ச்சே அவளுக்கு பேச்சை கேட்டு வந்து தப்பா போச்சு. இப்ப இந்த சின்ன பொண்ணு உமா வசந்தி வந்து நம்ம கிட்டலையா கோவப்படுவாளுவ. என்ன பண்ண, இந்த லைன்ல எல்லாம் நின்று இன்னைக்கு கிடைச்சாது. எப்படி என்ன ரேஷன் வாங்கிட்டு போக லேட் ஆயிரதுன்னு தான் நினைக்கேன். ராணிக்கா அவ்வளோ கிளம்பி வார முன்னாடி ஒரு ஃபோனை பண்ணுங்களா? ஆ இல்லைன்னா வந்துட்டு நம்மகிட்ட தான் மூஞ்ச காட்டிட்டு இருப்பாளுவ. ஆமா அதுவும் சரிதான். என்னக்கா வந்துட்டேலா? பின்ன என்னக்கா சீக்கிரம் வாங்கன்னு சொன்னியே, வேலையிலெல்லாம் போட்டுட்டு ஓடி வந்தோம். ஆமா நம்ம லைன் எங்க? லைன்லயே என்ன நிக்கல, கூட்டத்தை பாரு, இங்க இருந்து அந்த மரத்தை தாண்டி போகுது. ச்சே நீங்க சொன்னேன்னு சொல்லிட்டு வீட்டுல ஒரு வேலையும் பார்க்காம ஓடி வந்தேன். இதுல எங்க போய் நிக்கிறதுக்கு? இன்னைக்கு நம்ம ரேஷன் வாங்கிடுவோமா எப்படி? எக்கா இனிதான் எனக்கு போய் சமையல் வேலையெல்லாம் பார்க்கணும்க்கா. இன்னைக்கு நடக்காது போல இல்லையா இருக்கு. ஆமா உமா, இன்னைக்கு கண்டிப்பா வாங்க முடியாது. நீ வேணா கிளம்புறியா? நாங்களும் இன்னைக்கு கிளம்ப தான் போறோம். எக்கா கொஞ்சம் நில்லுங்க, ஆரஞ்சு கலர் சேலை கட்டிருக்குல்ல அந்த பொம்பளை கிட்ட கொஞ்சம் கேட்டு பாக்கி நில்லுங்க. அது எப்படி வசந்தி விடுவாவ? பின்னாடி இத்தனை பேர் நிற்கும் போது நம்ம நான் முன்னாடி போட்டானே கேட்டா சண்டை இல்லையா வரோம். சும்மா இரு. வாய் எதுக்கு இருக்கு, கேட்டு பாக்கி. எக்கா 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 உங்களை தான். வேண்டாம் வசந்தி, அந்த பொம்பளையே காது கேட்காத மாதிரிலே நிக்குது. சரியான பொம்பளைக்கா, நம்ம எங்க வரிசையில விட கேட்டுருமோனே காது கேட்காத போல நிக்கித பாருங்க. யாருமே வரிசையில விட மாட்டாவ. வாங்க நம்ம இன்னை விட நாளைக்கே வரலாம். இந்த பாத்தி மலகு பியாச்சை கேட்டது தப்பு தான். வாங்க போலாம். ஆமா வசந்தி வா போயிடலாம். சே சின்ன பொண்ணு வேற சமையல் பண்ணிட்டு இருந்தா, எல்லாத்தையும் அடுப்பை ஆஃப் பண்ணி போட்டுட்டு வாணி கூப்பிட்டேன். ச்சே அவளும் வந்தானா மாமியார்கிட்ட திட்டில்லாக இருக்கான். அப்படியா? ச்சே என்ன பண்ண? சரி அவ வர முன்னாடியே நம்ம போயிருவோம். ஆமாக்கா வாங்க. இந்த ரேஷன்ல ஒரு நேரமா டைமே கிடைக்காத மாதிரி இருக்கு. எல்லாரும் ஒரே நேரம் வந்துல கூடியிருக்கியாவ. ஆமாக்கா நம்ம அந்த பாத்திமலை பேச்சை கேட்டு வந்தது தப்பு தான். ரேஷன்ல எல்லாம் வாங்கிட்டே எப்படி? இல்லக்கா இன்னைக்கு போலான்னு தான் இருக்கேன். நல்லா கூட்டமா மாமே? அப்படியா? அப்படியா? நான் போகும்போது கூட்டம் ஒன்றும் இல்லையே. நான் போனதும் வாங்கிட்டு உடனே வந்தாச்சு. ஐயே நான் வேற ராணியக்கா லட்சுமி அக்காட்டெல்லாம் வாங்க போங்கன்னு சொன்னனே. அப்படியா? அவ எல்லாரும் போயிட்டாவ்ளோ? ஆமா நான் காலையிலேயே சொன்னேன், போயிருப்பாவ.
நீ அப்ப போகலையா? புஷ்பாக்கா வா கீதா. ரேஷன் வாங்க போறீங்களா? இல்ல கீதா, ரேஷன் கடையில் ஒரே கூட்டமா பார்த்துக்க. நாளைக்கு போவோமா? போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சு கொண்டு வந்துடலாம். நானும் அதை கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன். நீங்க போகும்போது என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்கக்கா, நானும் உங்க கூடயே வரேன். ஆ சரி கீதா, வாங்கிட்ட சொல்லாமல போகும்போது கண்டிப்பா சொல்லி. புஷ்பா, விஷயத்தை கேள்விப்பட்டியா? நேற்று காலையில பால் வாங்க போன இடத்துல ஒருத்தன் யாருக்கும் செயினி அறுத்துட்டு போயிட்டானா இல்லையா? அப்படியாக்கா, அது நம்ம ஊர்லயா? ஆமா, ஒன்னும் விஷயமே தெரியாதா? அதான் வெளியே எங்கேயா போகும்போது கொஞ்சம் பார்த்துட்டு போங்க. கள்ளம் எல்லாம் இப்போ திருட நிறைய இருக்கேன், நம்ம ஊருக்குள்ளே நிறைய நடக்குது பார்த்துக்க. நம்ம ஊர்லயே நீ தான் கொஞ்சம் நகையெல்லாம் போட்டுட்டு திரியா. கொஞ்சம் கவனம் வேணும் பார்த்துக்க சொல்லி. ஆ சரிக்கா. சரிம்மா, நான் போறேன். ஆ சரிக்கா. ஏன்க்கா என்னாச்சு? பாத்தியா கீதா, நான் நகை போட்டிருக்கேனா, அது அவளுக்கு கண்ணில் நல்லா உறுத்துது போல. சொல்லிக்கிட்டு போறத பாரு. கொஞ்சம் பார்த்தெடுத்து நட. நீ தான் இந்த ஊர்லேயே நிறைய போட்டிருக்கியா. நீ எவ்வளோ திமிரு இருக்கணும் அவளுக்கு. ஆமா, அவளும் எல்லாம் தான் போட்டிருக்கியா. எங்க ஆளு யாராவது பார்த்துருவாங்கன்னு சொல்லிட்டு மூடி வச்சுக்கிட்டு திரியா. அதனால அவ எதுவும் போடலன்னு நினைச்சிட்டா இருக்கான்னு நினைக்க பார்த்துக்கிடுங்க. திமிரு பிடிச்சவா எப்படி சொல்லிட்டு போறா பாரு. நானும் கவனிச்சேன்க்கா, அவளுக்கு சாதாவே உங்க மேல ஒரு கண்ணு தான். நீங்க தான் நெத்தியை சுட்டி வச்சிருக்கிறிய, நெக்லஸ் போட்டிருக்கிறியன்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் படம் காட்டிட்டு திரியுதுன்ட்டு அன்னைக்கே ஒரு நாள் சொன்னா பார்த்துக்கிடுங்க. பாத்தியா, நம்மகிட்ட பேசும்போது பூனை மாதிரி பேசியது, நம்ம பின்னால என்னெல்லாம் பேசியான்னு பாரு. அதான் எவ்வளோ நம்ம முன்னாடி நல்லா தான் பேசியா, இவன் நமக்கு நல்லதுதான் செய்யான்னு யாரையுமே நல்லவா நினச்சி நம்பிடாதுங்க. நம்ம பின்னாடி பல விஷயங்கள் பேசுவளவு பார்த்துக்கிடுங்க. ச்சே, இந்த பாத்திமாவை நம்பவே கூடாது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.